ஹாய், ஹலோ, வணக்கம் நிழல் நண்பர்களே, இது உங்கள் Nizhal Channel. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நள்ளிரவு ஒரு மணி. நீங்கள் வேலை பார்க்குற ஆஃபீஸில் நீங்கள் மட்டும்தான் தனியாக இருக்கீங்க. லிஃப்ட்லேருந்து இறங்கும்போது கடைசி லைட்டும் அணைஞ்சு உங்களுக்கு பின்னாடி யாரோ நடக்கிற சத்தம் கேட்டால் என்ன செய்வீங்க? சும்மா கற்பனை பண்ணி பார்க்கும்போதே நமக்குள்ள ஒரு பயம் வருதுல்ல. இன்றைக்கி நம்ம அப்படிப்பட்ட மூணு உண்மை சம்பவங்களை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த கதையை கேட்டதுக்கு அப்புறம் Night Shift போகிறத பற்றி நீங்கள் ரெண்டு தடவை யோசிப்பீங்க, அது மட்டும் நிச்சயம். Night Shift இந்த வார்த்தையை கேட்டாலே பல பேருக்கு ஒரு தனி உலகம் தான் ஞாபகத்துக்கு வரும். பகலில் கலகலன்னு இருக்கிற அதே இடம் ராத்திரியில் ஒரு கல்ற மாதிரி ஆகிடும். ஏன் அந்த அமைதி ஏன் நமக்கு பயத்தை கொடுக்குது? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மூணு கதைகளும் தமிழ்நாட்டில் நடந்த நிஜ சம்பவங்கள். நான் கேரக்டர்ஸோட பேரை மட்டும்தான் மாற்றிருக்கேனே தவிர அங்கே நடந்த சம்பவங்களில் ஒரு துளி கூட மாற்றம் இல்லை. மனதைரியம் இல்லாதவங்க இந்த வீடியோவை இதோட ஸ்கிப் பண்ணுறது நல்லது. ஏன்னா இது உங்கள் தூக்கத்தை ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை பெருங்குடி பக்கத்தில் ஒரு பெரிய ஐடி கம்பெனி. பகல் நேரத்தில் பரபரப்பாக இருக்கிற இந்த இடம் ராத்திரி பத்து மணிக்கு மேலே ஒரு அமானுஷ்ய பங்களா மாதிரி மாறிடும். அன்னைக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை இரவு சிஸ்டம் அட்மின் பிரவீன் ஒரு முக்கியமான அப்டேட் வேலை முடிக்கிறதுக்காக தனியாக ஆஃபீஸில் இருந்தான். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு கப் காப்பியோட மூணாவது மாடியில் இருக்கிற சர்வர் ரூமுக்கு நடந்து போகிறான் பிரவீன். அந்த காரிடாரில் அவனோட காலடி சத்தம் மட்டும்தான் எதிரொலிக்குது. இதெல்லாம் அவனுக்கு பழக்கம்தான். ஆனால் அன்னைக்கு ஏதோ ஒன்று சரியில்லை. சர்வர் ரூம் உள்ள நுழைஞ்சதும் அங்கே இருக்கிற மெஷினோட ஹம்மிங் சத்தம் ஒரு மாதிரி அமானுஷமா கேட்குது. அவன் வேலையை ஆரம்பிச்ச சில நிமிஷத்துல திடீர்னு ஊசி குத்துற மாதிரி ஒரு குளிர்ச்சி ரூம்குள்ள பரவுது. ஏசி வெண்ட்டை திறந்து பார்க்கறான், அது மூடி இருக்கு. அப்போ அந்த குளிர் எங்கிருந்து வருது? யார் அங்கன்னு பிரவீன் கேட்க அவனோட குரலே அவனுக்கு பயமா எதிரொலிக்குது. அப்பந்தான் அது நடக்குது. ஒரு மெல்லிய பெண் குரல் பிரவீன் அவன் காது பக்கத்துல கூப்பிடுது. அவன் உடம்பெல்லாம் சிலிர்த்து போகுது. கம்பெனியில Night Shift ல எந்த பொண்ணும் இல்லைன்னு செக்யூரிட்டி சொன்னது ஞாபகத்துக்கு வருது. அப்போ அது யாரு? பயத்தோட அவன் லேப்டாப் ஸ்க்ரீனை பார்க்குறான். அதில் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி டிசேபிள் செய்யப்பட்ட அனிதா ஆறுங்கிற யூசர் ஐடி லாகின் ஆயிருக்கு. அனிதா இதே கம்பெனியில் வேலை செஞ்சு போன வருஷம் ஒரு பஸ் விபத்தில் இறந்து போன ஒரு பொண்ணு. இறந்து போன ஒருத்தரோட ஐடி எப்படி லாகின் ஆகும்? பிரவீனுக்கு மூளை வேலை செய்யலை. அவன் லாக் அவுட் பண்ண முயற்சி செய்ய மவுஸ் நகரவே இல்லை. அடுத்த நொடி ஸ்க்ரீனில் ஒரு டெக்ஸ்ட் டாக்குமெண்ட் தானாகவே ஓப்பன் ஆகி என் ஃபைல்ஸ் எங்கன்னு அதில் டைப் ஆகுது. யோசிச்சு பாருங்க, இறந்து போன ஒருத்தவங்க தன்னோட ஃபைல்ஸ் எங்கன்னு கேட்குறாங்க. பிரவீனோட நிலையில நீங்க இருந்தா என்ன பண்ணியிருப்பீங்க? அவன் மூச்சு திணறி தப்பிச்சு ஓடணும்னு பார்க்குறான். ஆனால் உடம்பு அசையல. கண்ணுக்கு முன்னாடி இருட்டுக்குள்ள ஒரு வெள்ளை சேலையோட ஒரு உருவம் தெரிஞ்சு மறையுது. அடுத்த நாள் காலையில கம்பெனி சர்வரெல்லாம் பயங்கரமா ஸ்லோ ஆகி முக்கியமான ஃபைல்ஸ் எல்லாம் டெலீட் ஆயிருக்கு. இன்னும் அதிர்ச்சி என்னன்னா அனிதா ஆர் ஐடி அப்பவும் ஆக்டிவா இருக்கு. பிரவீன் அன்னைக்கே ரிசைன் பண்ணிட்டான். ஆனா அந்த சர்வர் ரூம்ல ஞாயிற்றுக்கிழமை ராத்திரியில மட்டும் இன்னைக்கும் ஒரு லைட் எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. அது அனிதாவின் ஆத்மாவுக்கு வெளிச்சம் காட்டுதுன்னு சிலர் சொல்றாங்க. சென்னையில சர்வர் ரூம்ல ஆரம்பிச்ச இந்த அமானுஷம் இதோட முடியல. வாங்க அடுத்து மதுரையில ஒரு பிபிஓல என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். இங்கே ஒரு டீம் லீட் காத்துலையா பேசிட்டு இருக்காரு.
இல்லை லைனோட மறுமுனையில் இருந்தது யாரு? வாங்க டீட்டெயிலாக பார்க்கலாம். அடுத்த ஸ்டோரி போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க கதையை தொடரலாம். மதுரையில் ஒரு பெரிய கால் சென்டர். ராத்திரி நேரத்தில் குறைஞ்சது ஐநூறு பேராவது வேலை பார்ப்பாங்க. டீம் லீட் சுஜாதா அவரோட டெஸ்கில் உட்காந்துருக்காங்க. அவருக்கு பக்கத்தில் ஒரு டெஸ்க் மட்டும் எப்பவும் காலியாக இருக்கும். ஆனால் கம்ப்யூட்டர் மட்டும் ஆனில் இருக்கும். ஒருத்தர் இறந்து போன டெஸ்க்கை ஏன் காலியாக வைக்கணும்? இது ஒரு அமானுஷத்துக்கான அழைப்புதல் மாதிரி இல்லையா? அந்த டெஸ்கோட உரிமையாளர் சந்தோஷ் மூணு மாதத்துக்கு முன்னாடி நைட் ஷிஃப்டில் இருக்கும்போதே ஹார்ட் அட்டாக்ல அங்கேயே இறந்து போகிறார். கம்பெனி அவரோட அக்கௌண்ட் எல்லாத்தையும் டிசேபிள் பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த டெஸ்க்கை மட்டும் ஒரு நினைவாக அப்படியே வச்சுட்டாங்க. அன்னைக்கு ராத்திரி சுஜாதா ரிப்போர்ட் பார்த்துட்டு இருக்கும்போது பக்கத்து மானிட்டர்லேருந்து ஒரு லாகின் ஆகிற சத்தம் கேட்குது. அவர் திரும்பி பார்த்தா சந்தோஷோட சாண்ட் லைவ்ங்கிற ஐடி பச்சை நிறத்தில் ஆக்டிவாக இருக்குது. மூணு மாசமாக டிசேபிளில் இருந்த அக்கௌண்ட் திடீர்னு எப்படி லாகின் ஆகும்? டெக்னிக்கலாக இது சாத்தியமே இல்லை. அப்போ இதை செஞ்சது யாரு? அடுத்த நொடி சாண்ட் லைவ் மெசஞ்சர்லேருந்து ஒரு மெசேஜ் பாப்பப் வருது, ஹெல்ப் அப்படின்னு. சுஜாதாவுக்கு நெஞ்சு படபடன்னு அடிக்குது. நடுங்கிற கையோட who is திஸ்ன்னு டைப் பண்ணுறாங்க. சில நொடிகள் கழிச்சு வந்த பதில் சுஜாதாவை உறைய வைக்குது. I am cold, help, I am cold. இந்த ரெண்டு வார்த்தைகளுக்கு என்ன அர்த்தம்? சந்தோஷ் எதையோ சொல்ல வராரா? சுஜாதா பயத்திலிருந்து ஓட முயற்சி பண்ணும்போது கரண்ட் ஃப்ளிக்கர் ஆகி யூபிஎஸ் அலறுது. அவர் திரும்பி வந்து பார்க்கும்போது மானிட்டரில் கமெண்ட் ப்ராம்ப்ட் ஓப்பனாக இருக்குது. அதில் ஒரு message, time to go Suji அப்படின்னு டைப் ஆகுது. சுஜாதாவுக்கு மூச்சே நின்றுடுச்சு. சுஜிங்கிறது அவரோட செல்ல பெயர். அது சந்தோஷ்க்கு மட்டும்தான் தெரியும். பயத்தில் கத்திக்கிட்டே வெளியே ஓடுறாங்க. செக்யூரிட்டி வந்து பார்க்கும்போது மானிட்டரில் ஒன்றுமே இல்லை. ஆனால் சந்தோஷோட டெஸ்க் டிராயர் லேசாக திறந்துருக்கு. அதுலேருந்து ஒரு கைரேகை மெல்ல மெல்ல காற்றுல மறைஞ்சு போகுது. அடுத்த நாள் அந்த கம்ப்யூட்டர் அங்கேருந்து எடுத்துட்டாங்க. சுஜாதா ஒரு வாரமாக லீவில் போயிட்டாங்க. ஆனால் இன்றைக்கும் சில ஊழியர்கள் நடுராத்திரியில் சந்தோஷோட முணுமுணுப்பு சத்தம் கேட்குறதா சொல்கிறாங்க. ஐடி கம்பெனி, பிபிஓன்னு ரெண்டு இடத்துலையும் டெக்னாலஜி வழியாக நடந்த அமானுஷத்தை பார்த்தோம். ஆனால் மூணாவது கதை அப்படி இல்லை. இது ஒரு டார்க் கதை. கோயம்புத்தூரில் ஒரு பழைய கிடங்குக்குள்ளே என்ன மர்மம் ஒளிஞ்சிருக்கு? வாங்க பார்க்கலாம். அடுத்த கதை போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க கதையை தொடரலாம். கோயம்புத்தூரில் ஒரு நாற்பது வருஷம் பழமையான ஃபேக்ட்ரி. புது பில்டிங் கட்டினதுக்கப்புறம் பழைய கிடங்கை யாருமே பயன்படுத்துறதில்ல. அந்த கிடங்கு பக்கம் போகாதன்னு Night Shift மேனேஜர் ரஞ்சித்தை காவலாளி ராசப்பா எப்பயும் எச்சரிப்பார். அங்கே ஒரு சாவி விழுந்திருக்குப்பா, அந்த ஆவி இன்னும் அங்கே தான் சுற்றிட்டு இருக்குன்னு சொல்வார். வயசானவங்க சொல்கிறதுல ஒரு அர்த்தம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம ரஞ்சித் அதை கேட்கல. அதுதான் அவர் செஞ்ச பெரிய தப்பு. அன்னைக்கு ராத்திரி ரஞ்சித்தோட முக்கியமான கீ செயின் டெஸ்க்ல இருந்து நழுவி கீழே இருந்த கிடங்கு கிரில் வழியாக உள்ளே விழுந்துருச்சு. ராசப்பாவை எழுப்ப மனசு இல்லாமல் ரஞ்சித் தனியாகவே உள்ளே இறங்க முடிவு பண்ணான். மொபைல் டார்ச் ஆன் பண்ணி உள்ளே போனால் ஒரு மாதிரி இரும்பு வாடை, ஈரப்பதம், கூடவே யாரோ நம்மளே பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலிங். உங்களுக்கு இது மாதிரியான ஏதாவது அனுபவம் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவன் சாவியை தேடிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு செயின் இழுக்கிற சத்தம் அவனுக்கு கேட்குது. அவன் நின்று சுற்றி முற்றி பார்க்குறான், யாரும் இல்லை.
மறுபடியும் அதே சத்தம். இந்த முறை ரொம்ப பக்கத்துல கேக்குது. அவன் டார்ச் அடிச்சு பார்க்க ஒரு துருபிடிச்ச செயின் பக்கத்துல அவனோட செயின் கிடக்குது. சரியா அந்த சாவியை கையில் எடுக்கும்போது காதுக்குள்ள ஒரு கரகரப்பான குரல் போயிட்டு வான்னு கேக்குது. யார் அது? எதுக்காக அப்படி சொல்லணும்? அவன் திரும்பி பார்க்க ஒரு கருப்பு நிழல் கிடங்கோட கதவு வரைக்கும் நீண்டு இருக்கு. டார்ச் லைட் அது மேல பட்டதும் ஒரு மனித உருவம் தெரியுது. கையில அதே துருபிடிச்ச செயின். அந்த உருவம் அவனை நோக்கி வர கிடங்கு கதவு வேகமா மூடுது. ரஞ்சித் உள்ளேயே மாட்டிக்கிட்டான். அலறிக்கிட்டே கதவை தள்ளிட்டு வெளியே மூச்சு வாங்க ஓடி வரான். காலையில ராசப்பாட்ட நடந்ததை சொல்றான். ராசப்பா சிரிச்சுக்கிட்டே, நம்பளா இல்லையா தம்பி, நாலு வருஷத்துக்கு முன்னாடி ராமுன்னு ஒரு ஒர்க்கர் அந்த செயின்ல சிக்கி இறந்து போனான். அவன் தான் அங்க அலைஞ்சிட்டு இருக்கான்னு சொல்றாரு. இன்னும் அந்த கிடங்கு கதவு Night Shift முடிஞ்சதும் தானா திறக்கும். ராமு தன் சாவியை தேடிட்டு இருக்கான்னு சொன்னாரு. ரஞ்சித் அன்னைக்கு அப்புறம் Night Shift வேலைக்கே போகல. என்ன நண்பர்களே, மூணு கதையும் கேட்டாச்சா? உடம்பெல்லாம் ஒரு மாதிரி சில்லுன்னு ஆயிடுச்சா? சரி, இப்போ நீங்க சொல்லுங்க, நீங்க வேலை பார்க்குற இடத்துல இந்த மாதிரி அமானுஷ அனுபவங்கள் உங்களுக்கு நடந்திருக்கா? மறக்காம கமெண்ட்ஸை சொல்லுங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு உங்க Night Shift நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. தனியாக பயப்படுறது நல்லாவா இருக்கும்? நண்பர்களே, இது வரைக்கும் நம்ம மூணு தனித்தனி கதைகளை தான் கேட்டோம்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இங்கே தான் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்டே இருக்குது. முதல் கதையோட பிரவீனும் ரெண்டாவது கதையோட சுஜாதாவும் ஒரே சம்பவத்தோட பாதிக்கப்பட்டவங்கன்னு நம்புவீங்களா? இது எப்படி சாத்தியம்? ஒரு பழைய வீடியோ கால் ரெக்கார்டிங் தான் இந்த மொத்த மர்மத்தையும் உடைச்சுது. அந்த வீடியோவோட கடைசி ஃப்ரேம்ல பிரவீனுக்கு பின்னாடி அந்த வெள்ளை சிலை உருவமும் அதே நேரத்தில் சுஜாதாவோட மானிட்டர்ல சந்தோஷோட ஐடி லாகின் ஆயிருந்ததும் பதிவாயிருக்கு. அப்போ அது எதேச்சியா நடந்ததா, இல்லை அந்த ரெண்டு ஆவிகளுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமா? மறக்காம உங்க கருத்தை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அந்த ஹார்ட் டிரைவ் அடுத்த நாளே காணாம போயிடுச்சு. ஆனா அந்த ஒரு ஸ்கிரீன்ஷாட் இந்த ரெண்டு கதைகளுக்கும் ஒரு பயங்கரமான தொடர்பை ஏற்படுத்திட்டு போயிடுச்சு. பாத்தீங்களா, டெக்னாலஜி எவ்வளோ வளர்ந்தாலும் நம்மளால விளக்க முடியாத சில அமானுஷங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இந்த கதையை கேட்டதுக்கு அப்புறம் தனியாக Night Shift வேலை பார்க்கறது எவ்வளோ சவாலானதுன்னு புரியுதா? உங்கள் ஆஃபீஸில் திடீர்னு ஒரு சத்தம் கேட்டால் இனி நீங்கள் அதை சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. உங்கள் பதில்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களை வந்து சேரும். நீங்கள் நம்மளை ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்களா, இல்லை என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா Instagram channel link, WhatsApp channel லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன். மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி Horror வீடியோஸ் பிடிக்கும்னா Horror வீடியோஸ் கொண்ட பிளேலிஸ்ட்டை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கார்ட்லையும் அட்டாச் பண்ணுறேன். மறக்காமல் போய் பாருங்கள். இதே மாதிரி அடுத்து ஒரு ஸ்பைன் சில்லிங் வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். அதுவரை இது உங்கள் Nizhal Channel.